Hi students, welcome to Chennai I A S Academy. நிறைய பேர் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். ஒரு சில காரணங்களுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய குரூப் டூ ரிசல்ட் வந்து தள்ளி போகுது சொல்லியிருந்தோம். அது மேபி தான் ஒரு காரணமாக இருக்கலாம். ஓகேங்களா? எனிவே அந்த காரணமும் இனிமேல் காரணம் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு. நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபாலோ பண்றவங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னன்னே தெரியாம இருப்பீங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக நம்மளுடைய ஹரிசாண்டல் ரிசர்வேஷன், அதாவது இடஒதுக்கீடுல நிறைய குளறுபடி இருக்கிறனால அதை எதிர்த்து ப்ராப்பராக ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேசஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் இது. கடந்த இந்த ஒரு மந்த்தாக இந்த தீர்ப்பு வந்து இப்போ வரும் அப்போ வரும் சொல்லிட்டு இருந்தாங்க. போன தடவை கடைசி ஹியரிங், ஓகே, கடைசி வாய்தாவாக வந்தது, அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தீர்ப்பு கொடுக்கறது மட்டும் தள்ளி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலேயே வந்து தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதோடைய பிடிஎஃப், அதோடைய ஜட்மெண்ட் காப்பி எல்லாம் வெளியே வரதுக்கு டிலே ஆயிடுச்சு. இப்போதான் ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஜட்மெண்ட் காப்பி வெளியே வந்திருந்தது. அப்போ இதில் போடப்பட்ட தகவல்கள், ஒரு ஜட்மெண்ட் காப்பியை நம்மளால வந்து யாராலையும் சாதாரணமாக படித்து புரிஞ்சு கொள்ள முடியாது. ஓகேங்களா? அது நிறைய புரிஞ்சு கொண்டு வேண்டிய பாயிண்ட்ஸ் நிறைய இருக்கும். நிறைய விஷயத்த மேற்கோள் காட்டியிருப்பாங்க. இந்த ஜட்மெண்ட் காப்பி மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது பேஜுக்கு மேல அவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? காமனா புரிஞ்சுக்கிட முடியாது. அப்போ நிறைய விஷயங்கள் இதுல வந்து நிறைய குளறுபடியான விஷயங்கள் இருக்குது. எனிவே நம்ம ஒரு சில விஷயங்களை இதை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆனா இதுவும் பெர்மனன்ட் கிடையாது. அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்துடுச்சு, இது வந்து இனிமேல் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வந்து நல்லா வந்து இனிமேல் ப்ராப்பரா இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இதே கேஸை நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்லேயே அவங்க வந்து அப்பீல் பண்ணலாம். எதுக்கு? இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கிறவங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நமக்கு வந்து இது வந்து ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு எதிராக இருக்கிறவங்க கண்டிப்பா சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்ணா திருப்பி மேலும் அது அங்கே போக வாய்ப்பு இருக்குது. ஓகே, எனிவே அதையும் தாண்டி ஃபர்ஸ்ட் இந்த ரூல் சொல்றேன். அதுக்கப்புறம் இதுல என்ன ஹர்டல்ஸ் இருக்குது, இது குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்கு இது பொருந்துமா, அப் வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு இது பொருந்துமா, அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஜட்ஜ்மெண்ட் காப்பி, இந்த காப்பி நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே வச்சிருக்கிறேன். அந்த சேனலை நம்ம ஷேர் பண்ணிடுறோம், அதுல போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சாவது பாயிண்ட்ல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, பெரிய பாயிண்ட் சொன்ன அறுபத்தெட்டு பேஜ் மொத்தம். நம்மளால பேசிக்காக அதை புரிஞ்சுக்கொள்ளவும் முடியாது. நமக்கு தெரிஞ்ச நிறைய கேசஸ் இங்க மேற்கோள் காட்டிருக்காங்க. நம்ம தெரியுமே இந்திரா சௌஹானி கேஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சரோவர் யாதவ் கேஸ் தான் கேள்விப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த கேஸ் நம்ம படிச்சிருப்போம். இந்த மாதிரி கேஸ் எல்லாம் பெண்டிங் காமிச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலாவது எஸ் நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் நமக்கு ஏதோ ஒரு அளவில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, இன் those cases, okay, இந்த கேசஸ்ல where where appointments In those cases where appointments yet to be made. Okay, இந்த வார்த்தை முக்கியம். Appointments yet to be made அப்படின்னா இதுவரைக்கும் நியமனம் செய்யப்படாதது, இதுவரைக்கும் நியமனம் செய்யப்படாம பெண்டிங் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இது பொருந்தும்ங்கிற மாதிரி தான் இந்த வார்த்தை வந்து இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் அப்பாயிண்ட் செய்யப்படாத விஷயங்கள்னா நிறைய இது வந்து இது வரைக்கும் பெண்டிங் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் டூ உடைய ப்ரிலிம்ஸ் ரிசல்ட், குரூப் ஃபோர் உடைய ப்ரிலிம்ஸ் ரிசல்ட், நிறைய எக்ஸாம்ஸ் உடைய ரிசல்ட் இன்னும் பெண்டிங்கா இருக்குது. வேற போர்ட்ஸ், ஓகே, நிறைய வேற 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 எக்ஸாம்ஸ் நிறைய போர்ட்ஸ் இருக்குது, அதுக்குரிய எக்ஸாம்ஸ் இப்போ எல்லாத்துக்குமே இது பொருந்தும் அப்படிங்கிற அளவுக்கு இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்போ வரக்கூடிய குரூப் டூ வரக்கூடிய group two and group two ஏக்கு இந்த இது வந்து மேபி அப்ளிகபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரிசல்ட் வெளிவரதான் போகுது, அதுல மாற்று கருத்து கிடையாது. இதுக்கும் அதுக்கும் வந்து ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் வேணா பண்ண வேண்டிய தவிர வேறபடி எதுவுமே கிடையாது. ரொம்ப டிலே ஆகாது. ஓகே, மேபி இந்த ப்ராசஸ் மேபி டிலே ஆகலாம். அதை தாண்டி வேற என்ன விஷயங்கள் இதை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அதை வந்து நம்ம உடனே வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா சாதாரணமாக அது உடனே இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னா இன்னைக்கே அது வந்து நடைமுறைக்கு வந்துடும் அப்படின்னு நினைச்சக்கூடாது. ஓகேங்களா? பாதி பேர் வந்து இன்னைக்கே ரிசல்ட் வரும் அப்படிங்கிற அளவுக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுவும் சுத்தமான பொய். ஓகே, இன்னைக்கே ரிசல்ட் வந்துடும் அப்படிதான் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? அப்போ ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே எந்த ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் ஆகாது. அப்போ என்ன செய்யணும்? அதுக்குன்னு வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கவர்மெண்ட் சைடுல இருந்து, இது என்ன ஜட்ஜ்மெண்ட்ங்கிறது வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன், அதை யார் ஃபாலோ பண்ணணும்? கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி அவங்களுக்குரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மாற்றணும். அப்போ அவங்க என்ன செய்ய போறாங்க, அது எந்த அளவுக்கு சீக்கிரம் மாற்ற போறாங்க? ஓகேங்களா? மேபி ஏதாவது சட்டங்கள்ல மாற்றம் கொண்டு வரணும்னா சட்டசபையில கொண்டு வரணும். இப்போ சட்டசபையில நடக்குதா? நம்மளுடைய ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி நடக்குதா? நடக்கல. ஓகேவா? மேபி அதை அவசர சட்டமா கொண்டு வரலாம் சொல்லலாம். ஓகே, என்ன கொண்டு வந்தாலும் இது உடனே நடக்கக்கூடிய காரணம் கிடையாது. ஓகே, இன்னைக்கு நமக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. ஓகே, இந்த வியாழன் வெள்ளி, ஓகே, ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாளுக்குள்ள ப்ராசஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா சனி ஞாயிறு அவ்வளவுதான். ஓகே, அது எந்த எந்த வேலையும் நடக்க போறது கிடையாது பெண்டிங். அப்புறம் திங்கள் செவ்வாய் அந்த வாரங்கள்ல தான் நடைபெற போகுது. அப்போ எப்படியா இருந்தாலும் ரிசல்ட் அப்படிங்கிற விஷயம் செப்டம்பர் பதினஞ்சை தாண்டி தான் போக போகுது. அதை நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரிசல்ட்ங்கிறது செப்டம்பர் பதினஞ்சு அந்த ரேஞ்சை தாண்டி தான் குரூப் டூ ஓட ரிசல்ட். குரூப் ஃபோர் இப்போதைக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கிறது அக்டோபர் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நம்ம எதுவுமே பேச போறது கிடையாது. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் டைம் இருக்குது. ஓகேவா? ரெண்டாவது அக்டோபர் லாஸ்ட் வீக் விட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அதனால அந்த ப்ராசஸ் அதை எதுக்குள்ள முடிச்சிடுவாங்க, அதை நான் கண்டுபிடிக்கிறேன். ஆனா குரூப் டூவோட ரிசல்ட் இனிமேல் பதினஞ்சு கிட்ட வெளிவர வாய்ப்பு இருக்குது. மெயின் பாயிண்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்காக கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன், ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஓகேவா? கவர்மெண்ட் சேஞ்ச் பண்ணணும். அதை பண்றாங்களா இல்லையா? ஓகே, என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கேசஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சில அமைப்புகள் தான். இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கேஸ் நடத்துற கிரவுட் ஃபண்டிங் அப்படிங்கிற ஒரு சேனல் இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்கிறோம். ஓகே, இந்த நிறைய விஷயங்கள் இதெல்லாம் எடுத்திருந்தோம். அப்போ அந்த சேனல் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இவங்க வந்து அப்பீல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஹரிசாண்டல் ரிசர்வேஷனை அகைன்ஸ்டா, அதுக்கு ஆதரவு, அதுக்கு அகைன்ஸ்டா வாதாடுறவங்க ரொம்ப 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 கடைசி நிமிடம் வரைக்கும் அவங்களுடைய இருக்க இடத்துல இருந்து வந்து தவற விடவே இல்லை. அப்போ என்ன ஆகலாம் அப்படின்னா, அடுத்து அவங்க வந்து high court sorry supreme court high court judgement வந்திருக்குது, இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேற்படி போவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனிவே இந்த விஷயங்கள்லாம் ரன் பண்ணது பார்த்தீங்கன்னா டாக்டர் திருநாவுக்கரசர் அப்படின்னு அட்வொகேட் திருநாவுக்கரசர் அவங்களுக்கு வந்து கிரெடிட் போகணும் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்றாங்க. எஸ், அவருக்கு ஒரு கிரெடிட் போய்க்கணும், அவருக்கு ஒரு லாட் ஆஃப் தேங்க்ஸும் கூட. ஓகேங்களா? எனிவே ஆனா இந்த நம்ம சொல்ற நியூஸ், இப்போ நான் சொன்ன நியூஸுமே எதுவுமே அன்கன்ஃபார்ம்டு தான். ஓகேங்களா? கன்ஃபார்ம் பண்ணப்படாத ஒரு விஷயம் தான். இனிமேல் அது கன்ஃபார்ம் பண்ணிட்டு நாளைக்கு இது குறித்து தெளிவான ஒரு விளக்கம் கூட நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். நாளைக்கு அதை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போதைக்கு இந்த பிடிஎஃப் பார்த்துக்கோங்க. சொல்லப்படுற விஷயம் நிறைய விஷயங்கள் ஃபேக் நியூஸ் கண்டிப்பா இருக்க போகுது. ஓகே, ஒரு நல்ல விஷயம், ஒரு உண்மையான நியூஸ் வரும்போது அதை விட பல மடங்கு ஒரு ஃபேக் நியூஸ் கண்டிப்பா இருக்கும். அப்போ அந்த ஃபேக் நியூஸ் எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. எது தேவையோ அதை மட்டும் பாருங்க. ப்ராப்பரான ஒரு சில சேனலை மட்டும் ஃபாலோ, எல்லாத்தையும் உட்காந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் டம்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்ற நியூஸும் அன்கன்ஃபார்ம்னு சொல்லிட்டேன். ஓகே, நாளைக்கு இது குறித்து தெளிவான வீடியோவோட நான் சந்திக்கிறேன். இப்போதைக்கு இந்த பிடிஎஃப் மட்டும் நீங்க வச்சுக்கோங்க. ஓகே, டெலிகிராம் சேனல் தான் இருக்கு. Okay, thank you.